ஆத்ம வணக்கம். ஐயாவோட குரு பூஜை லைவ்.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஐயாவோட குரு பூஜை நடந்துட்டு இருக்கு.
தயா நிப்பாக்கட நிப்பாட்டாத போட்டு போட்டு. தயா நிப்பாட்டாத தயா.
சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் முதலாம் ஆண்டு குரு பூஜை.
வாயை திறந்து பேசு. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். அதாவது பாருங்க, ஐயாவோட பல்லக்கு சாயந்தரம்.
Rupees three hundred received on PhonePe.
ஐயாவோட பல்லக்கு அது.
ஆமா, ஐயா சாயந்தரம் ஊர்வலம் போவாரு. கோழிவாக்கத்து ஊர்வலத்துல போவாரு. சரியா? அப்படி சொல்லி போடு. ஆ, இங்கதான் வைப்பாங்க ஐயாவை. போ போ.
ம் சாமி, இதுதான் ஐயாவோட பல்லக்கு. இன்னைக்கு ஈவினிங் வந்து ஊர்வலம் போவார் ஐயா.
ஆத்ம வணக்கம்.
இது ஐயாவோட பிரசாத பை, யாக பிரசாத பை.
குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமினே ஓம் குரு பிரம்ம Sri Nithyananda சுவாமினே நமோ நமः.
Rupees sixty received on PhonePe.
ஓம் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமः. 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 ஓம் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமः.
இது அப்படியே உள்ள போயிட்டு அப்படியே நேரம் வந்து உள்ளே கார்லாம் இருக்கு, அதெல்லாம் காட்டு.
ஓம் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமः.
போ,
ஓம் குரு பிரம்ம
பேசு, வாய் திறந்து பேசு.
சுவாமினே நமோ.
ஆ பேசுறேன்.
ஓம் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமः.
இந்த ஐயா குரு பூஜைக்காக.
ஓம் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ. ஓம் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ. ஓம் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ.
வாங்க, ஒரு இலையை போடுவோம்.
பிறப்பும் இறப்பும் உடலுக்குண்டு, பிணியும் மூப்பும் அதற்கு உண்டு. பிறப்பும் இறப்பும் உடலுக்குண்டு.